அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இஸ்ரேலுடைய அப்டேட்டுகளில் ஒரு 100 நாளை கடந்து போயிருச்சு, அப்படிதானே? 101வது நாள் ஆயிடுச்சு. ஆனால் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க? துயரத்தில் இருக்கிறார்கள், சிரமத்தில் தான் இருக்கிறார்கள். 24,000த்திற்கும் அதிகமான மக்கள் அந்த காசா மண்ணில வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். 60,000த்திற்கும் அதிகமான பேரு காயமடைந்திருக்கிறார்கள். 8ல இருந்து ஒரு 10,000 பேர் வரை அவங்கள பத்தி என்ன ஆனாங்க செய்தி தெரியலன்னு சொல்லப்படுகிறது. இப்படி கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது, அதாவது இறந்தவர்கள், காயம்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள் என்று சொல்கின்ற பொழுது 1 லட்சம் பேரு மிக கடுமையான அளவுல இந்த போர்ல நம்முடைய சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு 2 மில்லியன், 2.2 இல்ல 2.1 தான் அந்த காசாவுடைய மக்கள் தொகை. அப்ப அந்த 20 லட்சம் 22 லட்சத்துல 1 லட்சம் பேர் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்கன்னாக்கா அது சாதாரண விஷயம் இல்லை. இதுல பெரும்பாலானோர் என்ன செய்யறாங்க, 10,000த்துக்கு மேற்பட்டோர் குழந்தைகள், அது மாதிரி ஒரு 7-8 ஆயிரம் வரையிலும் செய்து பெண்கள். அப்ப அந்த பெண் வந்து இந்த மாதிரி பெரிய ஒரு எண்ணிக்கையில 10ல இருந்து 18,000 வரை பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னாக்கா இது வந்து இது ஒரு பெரிய விஷயம், பெரிய இழப்பு தாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நேற்றும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. போறனாக்கா அதாவது கோழைத்தனமான போர், நேரடியாக மோதுவதற்கு நெஞ்சுரம் இல்லாமல் வானிலிருந்து என்ன செய்கிறது, குண்டுகளை போட்டு அப்பாவிகளை அழிக்கக்கூடிய போர் இருக்கு இல்லையா, அது நேற்றும் நடந்திருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு 110க்கும் அதிகமான மக்கள் அந்த மண்ணில வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி இருக்கிறது. ஆக 100 நாள் நிறைவு செய்துவிட்ட நிலையில அந்த ஒரு 2 பேட்டிகள் இருக்குது. அந்த பேட்டி ஒண்ணு உசாமா ஹம்தானுடைய பேட்டி. usama hamdan இந்த நேற்று முன்தினம் அவருடைய பேட்டி அல் ஜசீராவில் ஒளிபரப்பானது. அந்த usama hamdan என்பவர் யாருன்னாக்கா ஹமாஸனுடைய முக்கிய தலைவர்கள்ல ஒருவர். அவர் அந்த நேற்று முன்தினம் சொன்ன அந்த பேட்டியில பல விஷயங்களை கோடிட்டு காட்டியிருந்தாரு. துவாவோடு அந்த பேட்டியை அவர் ஆரம்பிக்கிறாரு. என்ன துவானாக்கா, எங்களுக்கு நிச்சயம் வந்து ஃபத்ஹும் மினல்லாஹி வனஸ்ருன் கரீப், நிச்சயம் இந்த அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு வெற்றி வரும், அது வெகு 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 விரைவில் அந்த உதவி வரும் என்று சொல்லி ஆரம்பிக்கும் பொழுது அதில் பல விஷயங்களை சொல்றாரு. அந்த ஒரு விஷயம், அந்த இது அந்த உலக நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து இல்லையா, வழக்கு விசாரணைக்கு வந்ததுல சவுத் ஆப்பிரிக்கா செய்த அந்த விஷயங்களை சொல்லி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாரு. இப்ப அந்த வழக்கின் மூலமாக இஸ்ரேலில் நடந்த கொடுமைகளை சவுத் ஆப்பிரிக்கா முறையாக ஆவணப்படுத்தி நீதிமன்றத்திற்குள்ள அந்த ரெக்கார்டுகளை பதிவு செய்து விட்டது. இனி அது உண்மையான அந்த ரெக்கார்டுகளை மறுப்பதற்குரிய எந்த சான்றுகளும் யாற்ற இல்லை, இஸ்ரேலிடம் இல்லை என்ற ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. நான் சுருக்கமா சொல்ல, இந்த தென்னாப்பிரிக்காவுக்கு பாராட்டுதலை தெரிவித்து விட்டு அடுத்தது என்ன சொல்றாங்க, சில பொய்களை சொல்றாங்க. யார் சொல்றாங்கன்னாக்கா, இஸ்ரேல் எங்கள் மீது பல பொய்களை சொல்கிறது. அந்த பொய்கள்ல ஒண்ணு என்னன்னாக்கா, அந்த அக்டோபர் 7 ஒரு தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த அக்டோபர் 7 தாக்குதலின் மீது தாக்குதலின் போது நாங்கள் அப்பாவிகளை கொன்றதாகவும், பெண்களை கொன்றதாகவும், பெண்களை பலாத்காரம் செய்ததாகவும், இப்படி பல செய்திகளை, பல பொய்களை, அபாண்டங்களை எங்கள் மீது செய்கிறது வந்து இஸ்ரேல் சுமத்தி இருக்கிறது. ஆனா இது என்ன இல்லை, உண்மை இல்லை. அந்த அக்டோபர் 7 எங்களுடைய இலக்கு என்னன்னாக்கா, காசாவை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்ரேலின் ராணுவ தளங்களை தாக்குவதுதான் எங்கள் இலக்கு. அந்த இலக்கில் நாங்கள் வெற்றி அடைந்தோம். இஸ்ரேலை சுற்றி இருந்த அந்த காசாவை சுற்றி இருந்த ராணுவ தளங்களை எல்லாம் அடித்து நொறுக்கினோம், அவர்களை ஓட ஓட விரட்டினோம். அந்த இலக்கில் நாங்கள் வெற்றி பெற்றோம். இது நீங்களாக எந்த நகர மக்களை கொண்டதோ அல்லது நிச்சயம் வந்து ஏதாவது அந்த மக்களுக்கு எதிராக அந்த பெண்களை பாலியல் துன்பங்களை கொடுத்தோம் சொல்லாங்களா எப்படி, இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அது எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத நாங்க சொல்றதை விட இஸ்ரேலிய பத்திரிகைகளை தற்போது செய்கிறது வெளி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்காக, இந்த குற்றச்சாட்டிற்காக எந்த விதமான விசாரணைகளுக்கும் நாங்கள் தயார். ஏன்னா நாங்க அதை செய்யல. நாங்க எங்களுடைய இலக்கு ராணுவ இலக்கு தான். இஸ்ரேல் எங்க அந்த காசாவை சுற்றி இருந்த ராணுவ இலக்குகளை தாக்குவதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கில் அதை நாங்க செஞ்சோம், அதுல வெற்றி பெற்றோம். திருப்பி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த அக்டோபர் 7 ஏற்பட்ட அந்த மோதல் தான், சண்டை தான் இந்த போருக்கே காரணம்னு சொல்றாங்க. இந்த சண்டை பலஸ்தீனத்திற்காக நாங்கள் போடக்கூடிய சண்டை என்பது அக்டோபர் 7 ஏற்பட்டதில்லை. usama hamdan சொல்றார் அந்த பேட்டியில, அக்டோபர் 7 ஏற்பட்டதில்லை. இது 105 ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட ஒரு மோதல். 105 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இது ஏற்பட்டு விட்டது. 30 வருஷம் யாரு அந்த பலஸ்தீனை பிரிட்டன் ஆக்கிரமித்திருந்தது. அது மாதிரி அதுக்கப்புறம் 75 வருஷம் இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கிறது. இப்ப 75 30 105. இப்ப 105 ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய மோதலுடைய தொடர்ச்சி தான் அக்டோபர் 7 ஏற்பட்டதை ஒழிய அக்டோபர் 7 நாங்க என்ன செய்யல, புதிதாக இந்த மோதலை ஆரம்பிக்கவில்லை. அது மாதிரி எங்கள் மீது சில பொய்களை சொல்றாங்களா இல்லையா, அது எங்களுடைய தன்மைகளுக்கு எதிரானது. எங்களுடைய போராளிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள், இஸ்லாமிய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள், இறைவனுக்கு அஞ்சியவர்கள், குர்ஆனின் கட்டளைகளை ஏற்றவர்கள், குர்ஆனுடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடியவர்கள். இப்படி நடக்கக்கூடிய நாங்க அந்த மாதிரி வேலைகள் செய்ய மாட்டோம். ஏன்னாக்கா எங்க மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தருது, போர்ல என்ன செய்யக்கூடாது, போரோடு சம்பந்தப்பட்டவனை தான் தாக்கணுமே ஒழிய எங்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி வரக்கூடியவன், ஒரு சில நேரங்களா வாங்கியது ஆயுதம் ஏந்தக்கூடியவன் எப்படி யாராக இருக்கலாம், வந்து ராணுவமாகவும் இருக்கலாம், மக்கள்ல எவனாவது ஆயுதம் ஏந்திட்டு எங்களுக்கு எதிராக வந்தாங்க அவனாகவும் இருக்கலாம். ஆக ஆயுததாரிகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் போரிடுவோமே ஒழிய ஆயுதத்தோடு தொடர்பு இல்லாத மக்களையோ குழந்தைகளையோ பெண்களுக்கோ எதிராகவோ நீங்கள் போர் செய்யக்கூடாது, அவர்களுக்கு துன்புறுத்தலை தரக்கூடாது என்பது எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது. எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால அந்த மாதிரி வேலைகளை வந்து நாங்க செய்ய மாட்டாங்க. இறைவனுக்கு பயந்தவர்கள், நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடியவர்கள், குர்ஆனின் கட்டளைகளை செயல்படுத்தக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய நாங்கள் செய்ய மாட்டோம், இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டோம். அதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. இன்று வரையில் நாங்கள் நடத்தி இருக்கக்கூடிய போர்ல ஆயுததாரிகளுக்கு எதிராக போரிட்டு இருக்கிறோமே ஒழிய என்ன செய்யல, அதாவது அப்பாவிகளுக்கு எதிராக நாங்கள் எங்கேயுமே போரிடவில்லை. இந்த அப்பாவிகளுக்கு எதிராக போரிடக்கூடிய வேலையை இஸ்ரேல் தான் செய்துட்டு இருந்தது. எங்களுடைய palastine மக்கள் 24,000த்திற்கு மேற்பட்ட மக்களுடைய உயிர் பறிபோய் இருக்கிறது. இப்படிதானே 60,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். 8,000 பேர் என்ன செய்யல, 8,000 10,000 பேர் என்ன செய்யல, காணல. அப்ப இந்த அப்பாவிகளுக்கு எதிராக போர் செய்வதும் சண்டை போடுவதும் அழிப்பதும் ஒழிப்பதும் அவர்கள் வீடுகளை இடிப்பதும் வீட்டை விட்டு விரட்டுவதும் இதெல்லாம் யாருடைய வேலைன்னாக்கா இஸ்ரேலுடைய வேலையை ஒழிய எங்களுடைய வேலை இல்லை என்று அந்த பேட்டியில் அவர் சொல்லிக்கிட்டு கடைசியில் செய்வாரு. அந்த ஹவுத்தி அமைப்பின் மீது, ஏமன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கும் கடுமையாக செய்வாரு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுல நாங்கள் என்ன செய்வோம், நிச்சயமாக வெல்லுவோம் உறுதிப்பட சொல்வார். இது அதாவது இதுல வெல்லுவதற்குரிய எல்லா வலிமையும் எங்களுக்கு இருக்கிறது, எவ்வளவு நாள் வேண்டுமானால் நாங்கள் போரிட தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய இலக்கு என்பது என்ன செய்யுது, ஒன்னு அதாவது நஸ்ருனாக வெற்றி பெறுவது, அவளது இஸ்திஷ்ஹாத் வீர மரணம் அடைவது, வெற்றி அல்லது வீர மரணம் என்ற இலக்கை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் என்ன செய்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம் என்று ஒரு விஷயத்தை அந்த usama hamdan தன்னுடைய பேட்டியில சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி நேற்று abuubaida அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாங்க. இந்த 100வது நாளை தொடர்ந்து விட்டு abuubaida அவர்கள் கொடுத்த பேட்டியில சொல்ல அழகான பல விஷயங்களாம் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து பொய்களை சொல்லும், போறாங்க அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு சொல்லி அடிப்படை இல்லாத விஷயங்களை சொல்லும். இவர்கள் இது ஏதாவது குறைந்த இது தாக்குதல்களாக இருந்தாலும் எது நடந்ததோ அதை சொல்லிடுறாங்க, எது ஊர்ஜிதமோ எது கன்ஃபார்மோ அதை சொல்லிடுறாங்க. அந்த அடிப்படையில நேற்று abuubaida அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, 1000த்திற்கும் அதிகமான போர் கருவிகளை, போர் வாகனங்களை, அந்த டேங்கு, அதே மாதிரி இது அந்த வீரர்களை ஏற்றி செல்லக்கூடிய வாகனம், அது மாதிரி புல்டோசர் உள்ளிட்ட 1000த்திற்கும் அதிகமான அந்த போர் உபகரணங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம். இதுல 750க்கும் அதிகமான மெர்காவா டேங்குகள் என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி நாங்கள் வந்து இன்னும் போர் முனையில தெளிவாக இருக்கிறோம். அதாவது எங்கள் மக்களின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் தொடர்ந்தால் நாங்களும் என்ன செய்வோம், தொடருவோம், பின்வாங்க மாட்டோம். சுதந்திரத்தை பெறுகின்ற வரையிலும் பின்வாங்கக்கூடிய பேச்சுக்கே இடமில்லை. எங்களுடைய மக்களை பாதுகாப்பதற்காகவும் எங்களது பூமியை மீட்டெடுப்பதற்காகவும் அல்-அக்ஸாவை மீட்டெடுப்பதற்காகவும் முழு சக்தியை, எங்களுடைய முழு பலத்தையும் நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். இதுவரையிலும் அவர்களுக்கு வரலாறு காணாத மிகச்சிறந்த அடியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அவர்கள் திரும்பி பார்க்க முடியாத அளவிற்கு அடியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இனியும் அவர்கள் திருந்தவில்லை என்றால், இனியும் எங்கள் மக்கள் மீது ஆக்கிரமிப்பையும் அட்டூழியத்தையும் அவர்கள் தொடர்வார்களேயானால் எங்களுடைய முழு சக்தியையும் பயன்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை. இதுவரையிலும் நாங்கள் போரில் குறைந்த சக்திகளைத்தான் பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களுடைய நிறைவான சக்திகளை பயன்படுத்தும் தேவை வருகின்ற பொழுது பயன்படுத்துவோம் என்று abuubaida அவர்கள், அந்த கதாயிபுல் கஸ்ஸாமுடைய செய்தி தொடர்பாளராகவும் ராணுவ தளபதியாகவும் இருக்கக்கூடிய abuubaida அவர்கள் ஒரு செய்தியை நேற்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த ரெண்டு செய்திகளும் அந்த 100வது நாளை ஒட்டி வந்த செய்திகள். அந்த செய்திகள் உள்ள விஷயத்தை நான் சொல்லிட்டேன். அது மாதிரி அந்த 100வது நாள்ல நெத்தனியாகவும் ஒரு உரை பேசியிருந்தாப்புல. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னாக்கா போர் நிறுத்தத்துக்காக வேண்டி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. உள்ளுக்குள்ள கொஞ்சம் இது கத்தரையும் எகிப்தையும் நச்சரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த எது அமெரிக்காவை செய்றாரு, எப்படியாவது போர் நிறுத்தத்தை கொண்டு வர்றதுக்கு வழி செய்யுங்கன்னு செய்றாரு, கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி கிட்ட இந்த அமெரிக்கா இவருக்கு ஒரு கெடு விதிச்சிருந்தது. என்ன கெடுவுனா, இத்தனை நாளுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு சொல்லி ஒரு கெடு விதிச்சிருந்தது. அந்த கெடுவையும் தாண்டி இவர் போயிட்டு இருக்கிறதுனால ஒரு 20 நாளாக செய்யல இந்த நெத்தனியாகவோடும் அவருடைய நிர்வாகத்தோடும் அமெரிக்க அதிபர் எந்த விதமான தொலைபேசி அழைப்பை கொடுக்கவும் இல்லை, அவர்களுடைய அழைப்புக்கு இவர் பதில் சொல்லவும் இல்லை என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஏன்னாக்கா அமெரிக்க அதிபர் இவரால தேர்தலில் தோற்று போகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறாரு. அப்ப நெத்தனியாகு வந்து கிட்டத்தட்ட தனித்து விடப்பட்டிருக்கிறான். அமெரிக்கா அவனை கழட்டி விடக்கூடிய நிலையில் இருக்குது. அது மாதிரி அவன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. நேற்று முன்தினம் அந்த நாட்டில பல இடங்கள்ல பல லட்சக்கணக்கானவர் செய்தாங்க கூடி அந்த ஜெருசலம்ல, அது மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு முன்னால என்று பல இடங்கள்ல பல்லாயிரக்கணக்கானவர்கள் பல லட்சம் பேர் கூடி நெத்தனியாகு பதவி விலக வேண்டும், நெத்தனியாகுடைய அரசாங்கத்தை மாற்ற வேண்டும், நெத்தனியாகுக்கு இந்த ஆளக்கூடிய தகுதி இல்லை என்று பல்வேறு விஷயங்கள் என்ன செய்தாங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. அங்குள்ள எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம நெத்தனியாகுனுடைய அமைச்சரவையில அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் உட்பட பலர்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நெத்தனியாகுக்கு எதிராக பேசி இருக்கிறார்கள். ஆக சர்வதேச அளவிலும் தனிமைப்பட்டிருக்கிறான் நெத்தனியாகு. அது மாதிரி தன் நாட்டுக்குள்ளேயும் கடுமையான போராட்டங்களால கடுமையான கண்டனத்துக்குள்ளாக இருக்கிறான். அது மாதிரி கிட்டத்தட்ட இது அந்த நாட்டுக்குள்ள 100 நாளை தொடர்ந்து இந்த இஸ்ரேலுக்குள்ள எடுக்கப்பட்ட என்ன செய்தது ஒரு அந்த கருத்து கணிப்பிலேயே 53% அதிகமான ஒரு நெத்தனியாகுடைய செயலை விரும்பல, நெத்தனியாகு போர்ல தோத்துட்டாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. 22% பேர் அந்த அந்த இந்த கருத்துல தான் வந்து அவர் பெருசா எதுவும் செஞ்சிருக்க மாதிரி தெரியல அது அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் உள்நாட்டுக்குள்ளேயே நெத்தனியாகுவை எதிர்க்கக்கூடிய நிலையில வந்திருக்கிறாங்க.
அப்போ தன்னுடைய நாட்டுக்குள்ளேயும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறான். அது மாதிரி உலக வெளிநாடுகள்லையும் அவன் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறான். நேற்று பேசுறேன், எப்படி பேசுறான்னாக்கா, அதாவது வெளியில உள்ளுக்குள்ள நம்ம சொன்னது மாதிரி வேற அலறிட்டு இருக்கான், பதறிட்டு இருக்கான். பதறிக்கொண்டு நேற்று பேசுறான், நாங்க பெரிய ரொம்ப இழந்துட்டோம், ரொம்ப நஷ்டமாயி போச்சுது, ராணுவ வீரர்களை இழந்திருக்கிறோம், அதனால நாங்க இதுல வெற்றி அடைகிறதோ இன்னைக்கு வரையில் இல்லை, வெற்றி இல்லை. 100 நாளை கழிஞ்சிருச்சா இல்லையா, ஒரு கைதியை என்ன செய்யல, அந்த கைதிகளை மீட்க போறோம் தானே போனான். பணைய கைதிகளை மீட்பதுதான் அந்த போரோட இலக்கு, ஹமாஸை அழிப்பதுதான் போரோட இலக்கு. அப்ப அந்த 100 நாள்ல ஹமாஸையும் அழிக்க முடியல, ஒரு கைதியை கூட மீட்க முடியல. மாறாக 4-5 கைதிகளை இவன் கொண்டு போட்டு இவன் ஆட்களை இவனே கொண்டு போட்டான். அதுதான் அங்க நடந்திருக்கிறதே ஒழிய இவனுடைய இலக்காக சொல்லப்பட்ட எந்த விஷயங்களும் என்ன செய்யல, வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் நேற்றுள்ள இந்த 100 நாள்ல இஸ்ரேலுடைய செய்தியாக இருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படங்கள் என்ன செய்யறாங்கன்னா, காசாவுடைய ஜபாலியா நகரம் இருக்கு இல்லையா, அந்த அல்லது அவன் கிட்டத்தட்ட இஸ்ரேலால அழிக்கப்பட்ட நகரம். அங்க இருந்தாலும் இஸ்ரேலிய படைகள் வெளியேறிவிட்டதுனால அங்க மக்கள் அந்த தங்களுடைய வீடுகளுக்கு வராங்க, வந்து குடியேறாங்க. அந்த வீடுகள்லாம் இடிந்து கிடந்திருந்தாலும் கூட தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்குரிய வழிகளை தேடுறாங்க. அங்க அந்த தெரு வீதிகள், சந்தை கடை வீதிகள்ல சந்தைகளை கடைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடைகளுக்கு மக்கள் செல்வதையும் அங்கு தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதையும் தான் இந்த படம் உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறது.